Hi friends, welcome to Helus kitchen. இந்த வீடியோவில் இன்றைக்கி மண்டே மார்க்கெட்டில் என்னெல்லாம் மீன் வந்திருக்குன்னு பார்க்கலாம். முதலே அந்த மிடில் ரோவில் முதல்ல இருக்கிற ஜெனின் தம்பியோட கடை தான். பாருங்கள், சோப்பு இறால் வச்சுருக்காங்க. பெரிய சைஸு வங்கடை, சூரை, பாறை, இறால் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய மீன் வச்சுருக்காங்க. சாலை மீனுமே இருக்குது அவங்கக்கிட்ட. கூறு வச்சுருக்கிற மீனும் இருக்குது. பாறையுமே மிட மீடியம் சைஸில் உள்ள பாறை மீனெல்லாம் இருக்குது. நீங்களும் வந்தீங்கன்னா பார்த்து அவங்கக்கிட்ட வாங்கலாம். இவங்கக்கிட்ட கேஷ் தான் கொடுக்கணுன்னு இல்லை, ஏன்னா அவங்க ஸ்கேனரும் வச்சுருப்பாங்க. இது வந்து ஜெனீஷோட கடை. பாருங்கள், இவங்களுமே நிறைய மீன் வச்சுருக்காங்க. சாலை மீன், சின்ன சைஸு பாறை மீன் வச்சுருக்காங்க. மீடியம் சைஸில் கொஞ்சம் பெரிய பாறை மீனும் வச்சுருக்கு. இது ஒரு கிலோ இவ்வளவு, இல்லை ஒரு மீன் இவ்வளவு அப்படின்னு சொல்லிட்டு விலை பேசி வாங்கலாம். கூறு வச்சுருக்கிற அயலை, கண்ணங்குழி சாலை, சோப்பு கலர் இறால் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய மீன் வச்சுருக்காங்க. இனி தான் பெரிய மீன் துண்டு போட்டு வைக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இவங்களுமே மிடில் ரோவில் இருக்கிறவங்க தான். இவங்க என்றைக்குமே பெரிய மீன் துண்டு வெட்டி வச்சுருப்பாங்க. அதுலேயும் வஞ்சிர மீனெல்லாம் நிறைய வச்சுருப்பாங்க. இன்றைக்கி ஆனால் இந்த பாறை மீன் தான் வச்சுருக்காங்க. இந்த சைஸு பாறை மீன் நிறைய பேர்கிட்ட இருந்துச்சு இன்றைக்கி. ஒரே மாதிரி மீன் நிறைய வந்திருந்து. இது சுர மீன், அதை வெட்ட போகிறாங்க இப்போ. இந்த அண்ணனும் தாசண்ணா இவங்க வந்து என்றைக்குமே துண்டு மீன் வச்சுருப்பாங்க. பாறை மீன், சூரை மீன், வெலை மீன் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்குமே மஞ்சப்பாறையெல்லாம் வெட்டி வச்சுருக்காங்க. குழுவக்காரை எல்லாமே இருக்குது. மிடில் ரோவில் இருப்பாங்க, பார்த்து வாங்கலாம். இது வந்து அர்ஜுன் தம்பியோட கடை. ரைட் சைடில் மொதல் வரிசையில் இருக்குது. வெரைட்டியாக நிறைய இறால் வச்சுருக்காங்க, சிவப்பு கலரில், வெள்ளை கலரில் அப்படின்னு. வாழை மீனுமே பெரிய சைஸில் இருக்குது. பாறை, சாலை அப்படின்னு சொல்லிட்டு நிறைய வச்சுருக்காங்க. பாறை மீனும் கொஞ்சம் மீடியம் சைஸ் உள்ளது, சின்ன சைஸ் உள்ளது எல்லாமே வச்சுருக்கு. போனால் பார்த்து விலை பேசி வாங்கலாம். நல்ல ஃப்ரெஷ்ஷான வெரைட்டியான மீன் வாங்கணுன்னா மண்டே மார்க்கெட்டுக்கு வந்தீங்கன்னா நிறைய பேர்கிட்ட நல்ல மீன் சூப்பராக வாங்கலாம். இந்த கரமடி மீன் அந்த மாதிரி மீனெல்லாம் நிறைய வரும் பார்த்துடுங்க. அதனால் நீங்கள் வந்தீங்கன்னா பார்த்து வாங்கலாம். இன்றைக்கி நான் சீக்கிரமாகவே போயிட்டேன், ஒம்பது மணிக்கு. அதனால நிறைய பேர் இன்னும் வரலை. இப்போ வந்து கொண்டு இறக்குறாங்க பாருங்கள் மீன். இவங்களுக்கு பாறை மீன் அவ்வளவு மீன் கொண்டு இறக்குறாங்க. எல்லாமே ஒரே சைஸில் இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி மீனெல்லாம் நிறைய வந்திருக்கு. இந்த கொழுவக்காரையெல்லாம் வாங்கணுன்னா சில நேரம் நமக்கு கிடைக்காது. இவங்க என்ன வஞ்சிர மீனுமே வெட்டி வச்சுருக்காங்க. இந்த மாதிரி இது வந்து ரொம்ப டேஸ்டியான மீன். ஆனால் விலையும் கொஞ்சம் கூடுதலாக கொடுக்கணும். இனி இதை இப்போ துண்டு போட்டு வச்சு விற்பாங்க. இதில் சின்ன சைஸெல்லாம் ஒரே மீனாட்டு விலை பேசி கொடுத்துருவாங்க. இந்த மாதிரி மீன் வாங்கணுன்னா நீங்கள் பத்து பதினோரு மணிக்கு வரலாம். இன்றைக்கி இன்னுமே வர ஆரம்பிக்கலை பார்த்துடுங்க. இப்போ தான் ஒன்று ஒன்றா கொண்டு இறக்காங்க. இவங்க எல்லாம் என்றைக்கும் காலையில் கொண்டு வரவங்க இன்றைக்கி இது மாதிரி வச்சுருக்காங்க. சிபு தம்பிகிட்ட பாருங்கள், நல்ல வாழை மீன் இருக்குது, சூப்பராக இருக்குது. பெருசு பார்த்தீங்களா? இது வந்து இருநூற்றம்பது ரூபா ஒரு வாழை. நல்ல முட்டம் சைஸாக இருக்குது. வாங்கினா இது மாதிரி வாங்கினா இதுதான் வந்து டேஸ்டியாக இருக்கும் ரொம்ப. இது ஒருத்தங்க விலை பேசி வாங்கியாச்சு. கனவா மீனும் இருக்குது, பெரிய சைஸு கனவாயாக இருக்குது. கிலோ நானூறுரூபா. சாலை மீனுமே கூறு போட்டு வச்சுருக்காங்க. நல்ல ஃப்ரெஷ்ஷான மீனாக இருக்குது. பார்த்து பேசி இந்த சாலை மீனெல்லாம் கொஞ்சம் நமக்கு போட்டு தருவாங்க. ரெண்டு மூணு எக்ஸ்ட்ராவே நமக்கு தருவாங்க. அருள மாமா பெரிய மீனை வெட்டி வச்சுருக்காங்க. சின்ன மீனை முழுசாகவே வச்சுருக்காங்க. இது பாறை மீன். இது ஒரு மீன் முந்நூறுரூபா நானூறுரூபா அந்த மாதிரி விலை பேசி நம்ம வாங்கலாம். அவங்க ஒரு விலை சொல்லுவாங்க, நம்ம ஒரு விலை கேட்டு பேசி வாங்கலாம். நியாயமாக கொடுப்பாங்க. இது ஒருத்தவங்க வாங்கியாச்சு. அதுக்கப்புறம் மீதி மீன் இருக்குது. நான் எண்ணெயுமே நல்ல மீனெல்லாம் வச்சுருப்பாங்க. துண்டு மீன் ஒரு துண்டு வந்து நூறுரூபா இது அப்படின்னு சொல்லிட்டு வெட்டி வச்சுருக்காங்க. அதில் நம்ம பேரம் பேச முடியாது. பின்ன தலையடி துண்டு வாலடி துண்டு அப்படிப்பட்ட துண்டுகளை தான் நம்ம விலை பேச முடியுமே தவிர அந்த நடு துண்டெல்லாம் நூறுரூபான்னா நூறுரூபா தான். நம்ம அதில் எந்த பார்கெயினும் பண்ண முடியாது. பாருங்கள், இவங்களுமே இந்த பாறை மீன் தான் வச்சுருக்காங்க. வேறு மீனும் இருக்குது, சுற மீனும் இருக்குது. ஆனால் ஃப்ரெண்டில் வெட்டி வச்சுருக்காங்க சுற மீன். பாறை மீன் பார்த்த உடனே நமக்கு தெரியும். கொழுவக்கார கொஞ்சம் கலர் வெள்ளை கலரில் இருக்கும், மற்றது சூறை கொஞ்சம் கருப்பு கலரில் இருக்கும். இந்த மாதிரியெல்லாம் இருக்கும் பாருங்கள். இவங்ககிட்ட அயல மீன் சாலை மீன் எல்லாமே இருக்குது. அம்பிகா அம்மா இவங்க தினமும் ஃப்ரெஷ்ஷாக வச்சிட்ருப்பாங்க. தேங்காய் பட்டணத்துலேருந்து வாங்கிட்டு வந்தோம் அப்படின்னு சொன்னாங்க. எப்போவுமே காலையில் தான் போய் எடுத்துகிட்டு வருவாங்க. வந்து இங்கே ஒம்பதரை ஒம்பது மணிக்கெல்லாம் கொண்டு வந்துடுவாங்க. சில நேரம் சீக்கிரமாகவே கொண்டு வந்து கூறு வச்சிட்ருப்பாங்க. ஆனால் ஃப்ரெஷ்ஷாக வாங்கலாம். நம்ம வந்து பயந்து அழுகி போன மீன் அப்படி இல்லாமல் இதெல்லாம் நல்ல மீனாக இருக்கும். பார்த்து விலை பேசி வாங்கலாம் இவங்கக்கிட்ட. இவங்க எல்லாம் மொதல் வரிசையில் ரைட் சைடில் மொதல் வரிசையில் இருக்கிறவங்க. போனால் பார்த்து பேசி வாங்குங்க. இவங்களுமே நல்ல கலர்ஃபுல்லாக நவர மீன் வச்சுருக்காங்க. அதுவுமே நல்ல சைஸில் உள்ளது. திரச்சி குருவடை வெலை மீன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா கரமடி மீனுமே வச்சுருக்காங்க பாருங்கள். போனீங்கன்னா பார்த்து பேசி வாங்கலாம். எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. இது இந்த சென்னைக்காரங்களுக்கு சங்கரா மீன் சொல்லுவாங்க இல்லையா, அதுதான் நல்லா தான் இருக்கும், நல்ல டேஸ்டியாக இருக்கும். கழுவணும்னு நினச்சிங்க, இந்த இது வெட்டி வாங்கணும்னு நினச்சா இங்கே வெட்டி கொடுக்குறவங்களே நிறைய பேர் இருப்பாங்க. அவங்கள்ட்ட வாங்கி மீனை வாங்கி கொண்டு கொடுத்து வெட்டி வாங்கலாம். சின்ன மீனெல்லாம் வெட்ட வரோம் இருபத்தஞ்சி ரூபா தான் வாங்குவாங்க. பெரிய மீன் தான் கொஞ்சம் கூடுதல். இல்லை ஒரு மீன் எல்லாமே விலை குறைவு, இருபத்தஞ்சி ரூபா இருபது ரூபா முப்பது ரூபா அந்த மாதிரி தான் வாங்குவாங்க. அதனால் இப்போ பிள்ளைகள் எல்லாம் வேலைக்கு போகிற காலங்கள், அதனால் வெட்டி வெட்டுறது அதுக்கேற்ற கத்தியும் ஜாமானும் நம்மகிட்ட இருக்காது. அதனால் இவங்கக்கிட்ட கொண்டு கொடுத்து வெட்டி எடுத்து வாங்கிட்டு போனால் அவங்களும் சந்தோஷப்படுவாங்க. ஈஸியாக வேலையும் வீட்டில் வ முடிஞ்சிடும். நான் இந்த மாரி மாவுமே துண்டு மீனெல்லாம் தான் வெட்டி வச்சு விற்கிறாங்க. நிறைய இன்றைக்கி இந்த பெரிய சைஸு மீனெல்லாம் வந்திருந்து. இன்றைக்கி ஹைலைட்டு அந்த வளம் இந்த இது வேளாக்கார மீன் தான். இவங்க துண்டு மீன் வச்சுருக்காங்க. சின்ன சைஸு பாறை மீன். இவங்களுமே மினி மினி இந்த பாறை மீன் வச்சுருக்கு, துண்டு மீன், அயலை மீன் அப்படின்னு சொல்லிட்டு வெரைட்டியாக வச்சுருக்கு. முள்ளந்தலையும் வாங்கினா ஒரு தலை மீன் இருக்குது பார்த்தீங்களா, அதில் சூரியக்காய் தலை மாதிரி தான் இருக்குது. சூரியக்காய் தலையை முள்ளந்தை அங்கிட்டு இருபது ரூபாய்க்கு கொடுத்தா வெட்டி தந்துடுவாங்க. நம்ம ஈஸியாக வீட்டுக்கு கொண்டு போனோன்னா கறி வச்சிடலாம். இந்த முழு தலையெல்லாம் வெட்டுறதுக்கு இருபது ரூபா தான் வாங்குவாங்க. இவங்க மீன் துண்டு மீன் வச்சுருக்கு, சூரை மீன் வச்சுருக்கு, மீனெல்லாம் டிசைன் டிசைனாக வச்சுருக்காங்க. நூறுரூபா துண்டெல்லாம் இருக்குது. பெருசுமே அந்த கால் துண்டு அரை துண்டெல்லாம் வச்சுருக்காங்க. போனால் விலை பேசி வாங்கலாம். இவங்க பின்னாடி அந்த சைடு வரிசையில் இருக்கிறவங்க இவங்க எல்லாமே. இன்னைக்கு டெல்சின் கடையில் கொஞ்சம் மீன் தான் இருக்குது. கொஞ்சம் மீன் தான் எடுத்துகிட்டு வந்தாங்களாம். ஆனாலும் இருக்கிற மீனும் நல்ல மீனாக இருக்குது பாருங்கள். இது மாதிரி நல்ல நல்ல மீனெல்லாம் வாங்கணுன்னா காலையில் பத்தரை பதினோரு மணிக்கு வந்தால் போதும். நான் இதெல்லாம் பாதி பேரை இன்னைக்கு வ வந்து சேரல. நான் ஒன்பதரை மணிக்கே எடுத்த வீடியோ. இது மாதிரி வாங்கணுன்னா பத்து பதினோரு மணிக்கு வாங்க. வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா ப்ளீஸ் ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த சேனலுக்கு உங்கள் சப்போர்ட்டை தாங்க. சொந்தம் தொடர சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். Thank you.